Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், finance நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. Play Store அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். இப்போ நம்ம பார்க்க போறது RUPEE112 அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷன் பிளே ஸ்டோர்ல இருக்கிறாங்க. இந்த அப்ளிகேஷனை பற்றிய ரிவ்யூ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இவங்க யாருன்னு கொஞ்சம் சொல்லுங்க, இதுக்கு முன்னாடி loan எடுத்தவங்க என்ன மாதிரி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் அப்படின்றது வந்திருந்ததுங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் உருவாக்கியிருக்கேன். இந்த பதிவில் இவங்க யாரு, ஒரு loan தரத்துக்காக என்ன ஆவணங்கள் கேட்குறாங்க, loan எடுத்தவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸ், 5 ஸ்டார் ரிவ்யூஸ்ல என்ன மாதிரி விஷயங்கள் வந்திருக்குது அப்படின்ற எல்லாவற்றையும் இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போறோம். இந்த பதிவு அப்படின்றது உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் இப்படி அப்படின்றது புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதே போல நீங்க ஒரு அப்ளிகேஷன்ல loan எடுக்கும் பொழுதும் அதுல எடுக்கிறதுக்காக முயற்சி செய்யும் பொழுதும் அவர்களுடைய நம்பகத்தன்மையை நீங்களும் ஒரு முறை சோதிச்சு பார்க்கணும். அதாவது நம்ம இன்னைக்கு ஒரு ரிவ்யூ கொடுக்குறோம், அதாவது இன்னைக்கு நான் இந்த அப்ளிகேஷனை இன்னைக்கு வந்துட்டு என்ன 20 22 இன்னைக்கு ஒரு ரிவ்யூ கொடுக்குறேன்னா நாளைக்கு வந்துட்டு இதுல இன்னும் நிறைய பேர் இன்ஸ்டால் பண்ணுவாங்க. அவங்க அவங்க ஒரு மாதிரி ரிவ்யூ அப்படின்றது கொடுப்பாங்க. அப்போ இதெல்லாம் ஆன்லைன்ல இருக்கக்கூடியது எவ்ரிடே இதனுடைய ப்ராசஸ் அப்படின்றது மாறிக்கிட்டே இருக்கும், அப்டேட் அப்படின்றது கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்காக ஸோ தயவு செய்து ஒவ்வொரு முறையும் நீங்க loan எடுக்கும் பொழுது அதை போய் பரிசோதனை செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா உள்ள போகிறது தான் நல்ல விஷயம். சரிங்க, இப்போ இந்த அப்ளிகேஷன் அப்படின்றதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த application Dev Ashish Capitals private limited அப்படின்ற அஃபிஷியல் நேம்ல பிளே ஸ்டோருக்குள்ள வந்திருக்காங்க. 4.9 ஸ்டார் அப்படின்றது இதுக்கு இருக்குது, கொஞ்சம் லீடிங்காக தான் இருக்கு. அண்ட் 20,000 பேருக்கு மேலே இதுக்கு ரிவ்யூ அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷனை 1 மில்லியன் பேருக்கு மேலே டவுன்லோட் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே அபவுட் ஆப்ஷன் அப்படின்றதுக்குள்ள நம்ம செக் பண்ணி பார்க்கும் பொழுது இதுல என்னென்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த அப்ளிகேஷன் loan தர ப்ராசஸ், அதாவது ஒரு ஏஜ் லிமிட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 வயசுக்கு மேலே தான் இருக்கணும். சேலரிடு எம்ப்ளாய்டு, அதாவது சேலரி எம்ப்ளாய்டுக்கு நாங்கள் loan தரோம். இந்தியன் ரெசிடென்சி இருக்கணும், அது இந்தியா ரெசிடென்சி குடிமகன் அப்படின்றது இருக்கணும். அண்ட் இந்த அப்ளிகேஷனை நீங்கள் டாக்குமெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் முழுக்க முழுக்க ஃபோட்டோகிராஃபி, பேன் கார்டு, அப்புறமேட்டுக்கு ரெசிடென்சி ப்ரூஃபு, ஓட்டர் ஐடி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அட்ரஸ் ப்ரூஃபுக்காக கேட்டிருக்காங்க. ஆதார் கார்டு, பேன் கார்டு இதெல்லாம் ரேண்டமாக எப்பவுமே வந்துடும். லாஸ்ட் 3 மந்த்துக்கான பேங்க் ஸ்டேட்மெண்ட் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் உங்களுடைய சேலரி அக்கௌண்ட் இருந்தால் ஓகே தான். சேலரி ஸ்லிப் அப்படின்றது லாஸ்ட் ஒரு 3 மந்த்துக்கானது அப்படின்றது இதில் குறிப்பிட்டிருக்காங்க. And ID proof, age proof அப்படின்றது இதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு loan அப்படின்றது 35% இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங் அப்படின்றது ஃபிக்ஸடுன்னு சொல்றாங்க. அது மினிமம் தான் நினைக்கிறேன். 35% வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங் ஃபிக்ஸடு.
1லேருந்து 3 இயர்க்கான டென்யூர் டேட் அப்படின்றது வருது. மேக்ஸிமம் இதில் 5 லட்சம் வரைக்கும் அதிகபட்சமாக கொடுக்குறாங்கன்னா இது எல்லாமே உங்களுடைய சிபில் ஸ்கோர், கிரெடிட் ஹிஸ்டரிக்கு தகுந்தாற்போல் மாறும். ப்ராசஸிங் ஃபீஸ் 2% அப்படின்றது போட்டிருக்காங்க. அண்டு எக்ஸ்க்ளூசிவ் 18% GST process அப்படின்றது இதில் வருமா. இதில் மற்றபடி வேற என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வேற எதுவும் கிடையாது. அப்புறம் இவங்களுடைய டெவலப்பர் டீட்டெயில் அப்படின்னு பார்க்கக்குள்ள இருங்க. அதுக்கு முன்னாடி வந்துட்டு அப்ளிகேஷனுடைய லிங்க், அஃபிஷியல் லிங்க், அதாவது வெப்சைட்டுக்கான லிங்க், அப்புறம் கான்டாக்ட் பண்ணுறதுக்கான மெயில் ஐடி, அதுக்குள்ள ஒரு மொபைல் நம்பர் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நம்ம இன்னும் கீழே போக போக அப்ளிகேஷன் செப்டம்பர் 30, 2023 பிளே ஸ்டோருக்குள்ள வந்திருக்குது. அப்டேட்டிங் அப்படின்னு எடுத்தீங்கன்னா செப்டம்பர் 15, 2025 இதுக்கு ஒரு அப்டேட்டிங் அப்படின்றதும் நடந்திருக்கு. நம்ம இன்னும் கீழே போக அப்ளிகேஷனுடைய டெவலப்பர் டீட்டெயில், அவங்களுடைய ஆஃபீஸ் அட்ரஸ் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இதில் கொடுத்துருக்காங்க. அதாவது இவங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கக்கூடிய கம்பெனி பேர் என்னன்னா Dev Ashish capital private limited அப்படின்ற பேரில் தான் NBFCயில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களாம். சரி, ஓகே. அப்படியே நம்ம வந்துட்டு வெளியில் போகலாம். வெளியில் போய் தான் வந்துட்டு இவங்களுடைய இந்த டீட்டெயில் அப்படின்றது பார்க்கணும். டெவலப்பரோட டீட்டெயில் அப்படின்றத பார்க்க முடியும். ஆமாம், ஹரியானா, குருகிராம் ஹரியானாவில் இருக்கக்கூடிய அட்ரஸ் வந்துட்டு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேற அந்த வெளிச்சம் தெரியாதுங்க. இதெல்லாம் இப்போ இந்த லோகோ காட்டுறதுக்கு வேற பயங்கர தலைவலி பண்ணுறாங்க இவங்கெல்லாம். சரி, ஓகேங்க. இப்போ நம்ம இதெல்லாம் பார்த்துட்டோமா? இப்போ அப்ளிகேஷனுடைய ரிவ்யூ ஒரு பார்வை பார்த்துட்டு வந்துடலாம். அப்ளிகேஷன் ரிவ்யூ அப்படின்றது 4.9 ஸ்டார் அப்படின்றது தெரியும். 20,000 பேருக்கு மேலே ரிவ்யூ கொடுத்துருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியும். நான் எப்போவுமே வந்துட்டு அப்ளிகேஷன் ஆப்பில் போய் பார்க்குறேன்னா அந்த கிரிட்டிக்கல் அப்படின்ற ஆப்பை வந்து அந்த ஆப்ஷனை உடனே கிளிக் பண்ணிடுவேன். அந்த ரேட்டிங்கை ஃபில்டர் பண்ணிட்டு. ஸோ அந்த ஃபில்டர் பண்ண உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, இது அதாவது மல்டிபிள் டைம் இதில் ட்ரை பண்ணிட்டோம், இதில் ஒன்றும் கிடைக்கலைங்க. அதாவது டேட்டா மட்டும் தான் இவங்க கலெக்ஷன் பண்ணுறாங்க, இது ஒரு அந்த அப்ளிகேஷன் அப்படின்ற மாதிரி இதில் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அதே போல் இதில் 30,000 ரூபா loan, 40 நாள் தான் டைமு, அதில் கிட்டத்தட்ட 40% வந்துட்டு வட்டி வாங்குறாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு 1% அப்படின்றது இன்ட்ரெஸ்டாக போடுறாங்களாம், வட்டி இதில் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பேருக்கு 30 நிமிஷத்துல நான் எனக்கு loan தருவேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் 30 ஹவர் ஆயும் இன்னும் எனக்கு அண்டர் ரிவ்யூவில தான் என்னுடைய ப்ரொஃபைல் இருக்கு. ஸோ லோனே தரல. இதுக்கு கஸ்டமர் கேர்ல வந்துட்டு நான் ட்ரை பண்ணால் அவங்க எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை, அவங்களும் பெருசாக ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு இதில் கொடுத்துருக்காங்க. ரேண்டமாக இதில் வட்டி அப்படின்றது ஒரு 66,000 ரூபா loan எடுத்திருக்கிறாரு போல ஒருத்தர், அவருக்கு 90,000 கிட்ட ரீபேமெண்ட் பண்ற ஆப்ஷன் அப்படின்றது வருது பாருங்க. இங்க பாருங்க, 90,000 ரீபேமெண்ட் ஆப்ஷன் அப்படின்றது இதுல வருது. எங்கப்பா வட்டி அப்படின்றது ஒரு எக்கச்சக்கமா இருக்குது. சரி, ஓகே, இது பார்த்தாலே தெரிஞ்சிடும். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு loan தராங்க அப்படின்றதுக்காக போயிடாதீங்க. வட்டி விகிதம் கம்மியாக இருக்கணும், அதுதான் நமக்கு முக்கியம். நம்ம வட்டியை பற்றி நிறைய வீடியோவில் பேசியிருப்போம். நம்மளுடைய வீடி தமிழில் போய் பாருங்க, அதை பற்றி நிறைய பேசியிருக்கோம். நம்ம மறக்காம அதை போய் பாருங்க. நெக்ஸ்ட் அந்த வீடியோ வரும் நாளைக்கு. எனக்கு தெரிஞ்சு அந்த வட்டியை பற்றி வீடியோ போடுறேன் நான், வந்துடும் அது. இப்போ 5 ஸ்டாரில் வழக்கம் போல் மானே தேனே பொன்மானே நல்ல அப்ளிகேஷன், சூப்பரான அப்ளிகேஷன் அப்படின்ற மாதிரி ரிவ்யூஸ் இதில் வந்திருக்கு.
இது எப்போவுமே 5 ஸ்டாரில் அப்படி தான். நம்ம அந்த கீழே போய் பார்த்தோம், சிங்கிள் லைன் வருதான்னு பார்த்தோம். சிங்கிள் லைன் வந்துட்டு கொஞ்சம் ரேர் தான், கம்மியாக தான் வந்திருக்கு சிங்கிள் லைன் அப்படின்றது. சரி, ஓகே. ஒரு அப்ளிகேஷன் நம்ம loan எடுக்கும் பொழுது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம தரவரிசைப்படுத்திடணும். அந்த அப்ளிகேஷன் யார், இதுக்கு முன்னாடி loan எடுத்தவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றது. இப்போ நான் சொன்னது உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுத்துருப்போம் இதில் பற்றின. அதுலேயே நீங்களும் போய் செக் பண்ணீங்கன்னா அந்த ஐடியா ஒரு கன்ஃபர்மேஷன் அப்படின்றது ஆகிடும். அப்போ நீங்கள் போய் பார்க்கும்போது தான் அது உங்களுக்கு தேவையா அப்படின்றது தெரியும். இங்கிருந்து என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இதை பார்க்குற எல்லாருக்குமே ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும். அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, என்ன வட்டி தானே, என்ன பண்றது, அவசர தேவை அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. ஒரு சிலர் ஏய் இவ்வளோ வட்டியா, நமக்கு எதுக்கு இது தேவையில்லா இது அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் நமக்கு லோனு வேணாம் ஒன்று வேணாம் அட போங்கடா அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. இந்த மாதிரி நிறைய கேட்டகரியில மக்கள் யோசிப்பாங்க. அதனால தான் சொல்றேன், நீங்களும் ஒரு முறை போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது மாதிரி அப்ளிகேஷன் ரிவ்யூ பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா நீங்க எதிர்பார்த்த கேள்விகள் ஏதேனும் இதுல நான் விட்டு போயிருக்கலாம். ஏன்னா எல்லாத்தையும் பர்ஃபெக்டா ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிட முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியாது தான். அதை நான் அக்செப்ட் பண்ணிப்பேன். உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஆப் பற்றியோ இல்லை வேற ஆப் என்னுடைய ரிவ்யூ பற்றியோ உங்களுக்கு தேவை அப்படின்ற பட்சத்தில் கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் அதுக்கான ரிப்ளை வீடியோவோ ஆர் உங்களுக்கு டெக்ஸ்ட் மூலியமா ரிப்ளை அப்படின்றது கூடிய சீக்கிரம் நான் கொடுக்க பார்க்குறேன். இப்போதான் நம்மளுடைய வீடி தமிழ்ல கொஞ்சம் கொஞ்சமா அதை ஒரு அளவுக்கு அப்படியே மேலே தூக்கிட்டு வந்துட்டு இருக்கிறேன். அடுத்தது இதையும் நம்ம அப்படியே அது கூடவே சேர்ந்து கொண்டு போகலாம். ஓகே நண்பர்களே, நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு loan எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.